நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட 89 தொகுதிகளில் பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. அதாவது பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பெரும் வித்தியாசம் இருக்குது, பெரிய போர்ஜரி நடந்திருக்குது அப்படின்னு ஒரு இதற்கு என்று பிரத்யேகமா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒன்று இது குறித்து தேர்தல் ஆணையம் கொடுத்த அபிஷியல் டேட்டாவின் அடிப்படையில அங்கே பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எவ்வளவு, எண்ணப்பட்ட வாக்குகள் எவ்வளவு என்பவற்றை கணக்கிட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு பெரும் அதிர்ச்சி செய்தி கிடைத்திருக்கிறது. அது இன்றைக்கு ஊடகங்கள் பெரிய அளவில் பேசாமல் கடந்து சென்ற ஒரு செய்தின்னு கூட சொல்லலாம். இத தொடக்கத்திலே Tamil Kelvi பேசியது, இப்ப அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தொடர்பாக வந்து சட்ட ரீதியிலான தங்களுடைய நகர்வுகளை தொடங்கி இருப்பதாக சொல்லுகிறார்கள். இதுல எந்த அளவுக்கு தீர்வு கிடைக்கும்னு தெரியல. ஆனால் இதுல பெருமளவு முறைகேடு ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் நடந்திருக்கிறது. இதை பற்றி விரிவாக நம்மிடையே பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த 89 தொகுதிகள் அப்படிங்கிறது ஒரு பெரும் அதிர்ச்சி. ஏன்னா பாஜகவுக்கு இந்த முறை தனித்த பெரும்பான்மை கிடைக்கல, தனிப்பெரும் கட்சி தான். 240 இடங்கள் தான். 272 இடங்களுக்கு 32 இடங்கள் கூட அவர்களுக்கு கிடைக்காத பொழுது அதுலயும் கிட்டத்தட்ட 89 இடங்கள், அதுல கோரா 72 இடங்களை சொல்றாங்க, ரொம்ப பின்பாண்டா 72 இடங்களை சொல்றாங்க. இது பெரிய கோல்மால் நடந்திருக்குதுங்கிறாங்க. இதை எப்படி புரிந்து கொள்வது? எனில் போர்ஜரியாகத்தான் ஆட்சியை பிடித்திருக்கிறதா பாஜக? உங்களுடைய பார்வை?
நிச்சயமா ஃபோர்ஜரியா தான் பிடிச்சிருக்கு. தேர்தலுக்கு முன்பே அவர்களுக்கு தெரியும் நம்ம ஜெயிக்க மாட்டோம், மக்கள் நமக்கு எதிராக இருக்காங்க, நம்மளுடைய ஸ்டேட்ஸ்லேயே நமக்கு செல்வாக்குள்ள இடங்கள்லேயே மக்கள் வந்து அவர்களுக்கு எதிராக தான் இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்ததுதான். ஸோ இதுக்காக தான் வந்து கோடி மீடியாவை வச்சு ஒரு இது செட் பண்றாங்க 400 அப்படின்னு. ஏன்னா 400 400 400 400ன்னு எல்லா இதுலையும் கத்துற, எந்த கத்துனாலும் 400ன்னு கத்துது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சத்தத்தை வந்து நாடு முழுவதும் எந்த எதை பார்த்தீங்கன்னா 400, எவன்கிட்ட கேட்டீங்கன்னா 400, 400 மேல வரும், 400 மேல வரும்ன்ற மைண்ட்ல வந்து பதிய வைக்கக்கூடிய ஒரு செயலை அவர்கள் செய்ததுக்கு காரணமே இவர்கள் தோற்று விடுவார்கள், இவர்களுக்கு இல்லைன்றது. இந்த 400ன்னு எதுக்கு அப்படின்னா, இவங்க பெரிய அளவுல சீட்டிங் பண்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே தேர்தல் ஆணையர் திடீர்னு ரோட்ல கார்ல போயிட்டே இருந்தவர் நின்று ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ண உடனே இவருக்கு வேண்டிய ஆட்களை தேர்தல் ஆணையரா போட்டாங்க. அப்பயே சந்தேகம் வலுத்தது. ரெண்டாவது, உச்ச நீதிமன்ற நீதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்கட்சி தலைவர், இந்த 3 பேரும் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யணும். அதையும் சட்டத்திலே மாற்றத்தை கொண்டு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியே தேவையில்லைன்னு கொண்டு வந்தாங்க. எப்படின்னா, பிரதமரா எதிர்கட்சி தலைவரா மூத்த அமைச்சரா. இப்ப மூத்த அமைச்சர் எங்க இருந்து, அப்பத்தா வீட்டுல இருந்து வருவாரு, அவங்க ஆள் தானே மூத்த அமைச்சரா இருக்க முடியும், இவருடைய கட்சிக்காரர்கள் தான் மூத்த அமைச்சரா இருக்க முடியும். அப்ப 2 பேர் 3 பேர்ல 2 பேர் இவர்கள் தான்றதை அப்பயே சொல்லிட்டாங்க. நாங்க தான் தேர்ந்தெடுக்க போறோம், இதை எவனும் கேட்க முடியாதுன்னு சொல்லி சட்டமாக்கிட்டாங்க. திருட்டை வந்து சட்டமாக்குற மாதிரியும் கொள்ளையடிப்பதையும் முள்ளமாரித்தனத்தையும் சட்டமாக்குவது மாதிரி சட்டமாக்கணும்னா இதை உச்ச நீதிமன்றம் இதுல வந்து என்ன அப்படின்னா தலைமை நீதிபதி இதில் தலையிடாதது துரதிருஷ்டவசம். அவர் என்ன சொன்னார்னா, தலைமை நீதிபதி ஏன் நான் அதாவது என்னுடைய பதவிக்கு அவர் வந்து நான் பார்த்திருக்கணும் அப்படின்னா, தலைமை நீதிபதி இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுனால என்னுடைய இதை வந்து வழக்கை நானே எடுத்து விசாரிக்கிற மாதிரி ஆயிடும், எனக்கு பாதகமான விஷயத்தை நானே வந்து முன்னெடுக்கிற மாதிரி ஆயிரும், அதனால நான் இதில் தலையிட விரும்பவில்லை அப்படின்னு. ஆனா அவர் தலையிட்டுனா அது அவருக்கான முடிவு கிடையாது, அவர் பதவிக்கான அவருக்கு அடுத்து யார் வந்தாலும் சரி இதுதான் நிலைமை என்று இருக்கும்போது அவர் இறங்கி இருக்கணும். ஏதோ காரணங்களுக்காக அவங்க இறங்கல. ஸோ அப்போதே தெரிந்து விட்டது இவர்கள் மிகப்பெரிய ஊழலை செய்யப்படுகிறார், திருட்டு வேலை செய்து ஜெயிப்பதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்றது அப்போதே தெரிந்து விட்டது.
ஓகே.
அதற்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே இங்க ஒரு இது பண்றாங்க எப்படின்னா, தமிழ்நாட்டுல 40 40 எப்படி வந்தீங்க, நாங்க தேர்தல் ஊழல் பண்ணிட்டோம், மிஷின் ஊழல் பண்ணிட்டோம், இப்ப மட்டும் உங்களுக்கு இனிக்குதா அப்படின்னு கேட்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சிருவாங்க, ஏன்னா கர்நாடகால கண்டுபிடிச்சிருவாங்க, கேரளால கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன அதனால என்னன்னா இருக்கிறதுலே மொக்கையா இந்தியாலே வந்து ஹியூமன் கேபிட்டல்ஸ் வந்து ரொம்ப அதிகப்படியா ரொம்ப மொக்கையா இருக்கிறது எதுன்னா ஒரு 5 ஸ்டேட் சொல்லலாம். அதுல ஒரிசா ஒண்ணு, ஆந்திரா ஒண்ணு, சரியா?
ம்.
ஆந்திரா ஒண்ணு, ஒரிசா ஒண்ணு, மத்திய பிரதேஷ் ஒண்ணு. ஸோ ராஜஸ்தான் கூட நார்த் ஸ்டேட்ல இருந்தா கொஞ்சம் தெளிவானது. யூபி ஒண்ணு எடுத்துக்கலாம், ஹிமாச்சல் பிரதேசம் கூட எடுத்துக்கலாம், இன்னும் ஜார்க்கண்டு, உத்தராகண்ட்லாம் இருக்கு. இதெல்லாம் வரிசையா அந்த ஆர்டர்ல வரும். ஹியூமன் கேபிட்டல்ஸ் அதிகமா இருக்குது. இவனுக்கு என்னன்னா எதுவுமே தெரியாது, எது செஞ்சாலும் அதை நம்பிடுவான், யார் சொன்னாலும் நம்பிடுவான்ற மாதிரியான மாநிலம். ஸோ இந்த அப்ப என்ன பிளான் பண்றாங்கன்னா, அவங்க என்ன யூபியில இவ்வளவு அடி வாங்குவோம்னு அவங்களுக்கு தெரியாது. யூபியில ஒரு 10 சீட்டு போகும், அதை வந்து எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் சீட்டிங் பண்ணி பிடிக்கலாம், மக்களுக்கும் தெரிய நம்ம தெரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, சீட்டிங் பண்ண மாதிரியும் தெரியக்கூடாது. பாருங்க இந்த ஸ்டேட்ல எல்லாம் இப்ப நீங்க தானே வந்தீங்க, ஏன் கர்நாடகால எங்களால பண்ணிருக்க முடியாதா? கேரளால ஏன் வந்து ஒரு சீட்டு தான் நாங்கள் வந்தோம், நாங்கள் நினைச்சிருந்தா 5 சீட் வந்திருக்க முடியாதா? தமிழ்நாட்டுல 10 சீட் வந்திருக்க முடியாதா? நியாயமா நடந்ததுனால தானே இப்படி தேர்தல் நடந்துச்சுன்னு காட்டுறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க குழுக்கள்ல தேர்ந்தெடுத்தது ஒரு 3-4 மாநிலங்கள். அதுல வந்து ஒன்று வந்து மத்திய பிரதேசம், ஒரிசா, ஆந்திரா, இன்னும் சில பகுதிகள்.
ம். ம்.
இதை மட்டும் சீட்டிங் பண்ணுங்க போதும், மித்த இடத்துலயே எல்லாம் ஒழுங்கா நடத்துங்கன்ற விளைவு தான் எல்லா இடத்துலையும் கவுத்தி விட்டு இவர்களுக்கு உத்தரப்பிரதேசத்திலே காலவாரி 39 இடங்கள் புடுங்கிட்டு போனது காரணம்.
ஓகே.
ஏன்னா உத்தரப்பிரதேசல அவங்க நம்மள எவ்வளவு மோசமா போகுதுன்னு, அதுக்காக தான் அவங்க 400 கணக்கு போட்டது.
எஸ்.
உத்தரப்பிரதேசலாம் ஃபுல் ஸ்விங் வைப்போம், 10 சீட்டு போச்சுன்னா 90 இதுல வந்து 80 சீட்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கணக்கு போட்டாங்க.
ம்.
ஆனா அது எல்லாமே புடிங்கிட்டு அங்க ஒரு 40 புடிங்கிட்டு போயிடுச்சு. இதெல்லாம் சேர்த்து தான் அவங்க 400 400ன்னு சொல்லிட்டு இருந்தது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து என்னன்னா, இவங்க எதிர்பாராம பல இது புடிங்கிட்டு போனேன்னா திடீர்னு பாதாளம் படுகொலியில் விழுந்தான். சீட்டிங் பண்ணதுனால ஏதோ தப்பிச்சிட்டாங்க, இல்லைன்னா 140 இடங்களுக்கு மேல வந்திருக்க மாட்டாங்க. இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து மோடி அடுத்து பிரதமரா இருக்க மாட்டார்னு நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா கள நிலவரம் அப்படி இருக்கு. ஏன்னா அப்படின்றத வந்து நம்ம வந்து கர்நாடகால போய் நேரில் பார்த்தோம். ஏன்னா தமிழ்நாடு, கேரளா போன்ற ஒரு 3, 4, 5 மாநிலங்களுக்கு போய் நேர்லயே பார்த்தப்ப அந்த நிலவரம் அப்படி இல்லை, கலவரமாக தான் இருந்தது. அதே மாதிரி மும்பையில, அது குறிப்பா மகாராஷ்டிராலே இப்படிதான் இருந்தது.
ம்.
ஆனா இவர்கள் ஏதோ சீட்டிங் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த 2 மாநிலத்திலே ஒரிசாலாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, பின்தங்கிய மாநிலங்கள்.
ஒடிசாவில் 18 தொகுதிகள் சொல்றாங்க. ஒடிசாவில 18 தொகுதி, மகாராஷ்டிரால 11 தொகுதி, மத்திய பிரதேசத்துல 3 தொகுதி, ஆந்திராவில 7 தொகுதி. இதெல்லாம் அவங்க வந்து அந்த வாக்கு எண்ணிக்கைக்கும் வாக்கு பதிவுக்கும் வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த டேட்டாவோட ரிப்போர்ட்டா இருக்குல்ல. இதுல மொத்தமா கிட்டத்தட்ட 5 கோடி வாக்குகள் வந்து வித்தியாசப்படுது அப்படிங்கிறாங்க. ஓவராலா இது எல்லாத்தையும் சேர்ந்து 5 கோடி வாக்குகள்ங்கிறது ரொம்ப பெருசு.
அதாவது
ஆந்திராவிலதான் வந்து அதிகபட்சமா வந்து 12.48% அளவுக்கு வித்தியாசம் இருக்குதுங்கிறாங்க. கிட்டத்தட்ட 12.5%.
ஆமா, அங்கெல்லாம் யார் கேட்கிறா, யார் ஜெயிப்பாங்களோ ஸ்டேட் எலெக்ஷன்ல அவர்களோட கூட்டணி வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க கேட்க மாட்டாங்கல்ல.
எஸ்.
அதே மாதிரி ஒரிசால பாத்தீங்கன்னா, ஒரிசா வந்து மிக பின்தங்கிய மாநிலம், ஒரு கூம்பையில் அடங்கிய மாநிலம்னே சொல்லலாம்.
ம்.
ஏன்னா தொடர்ந்து ஒரே ஆளுக்கே 5 டைம் போட்டிருக்காங்கன்னா பாத்துங்க, வளர்ச்சி அடையல.
ஓகே.
சரி, வளர்ச்சி அடைஞ்சு இந்தியாவில நம்பர் 1 மாநிலமா ஒரிசா இருந்தது, எங்க சிஎம் வந்து தேனும் பாலுமா ஓட விட்டாரு அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டிருந்தா பரவாயில்ல.
ம்.
ஏதோ வந்து இவருக்கு வந்து பொருளாதாரத்துக்கு தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க.
போட்டாங்க.
அப்ப அந்த மாதிரி வந்து ஈஸியா ஏமாறக்கூடிய மக்கள், படிப்பறிவு இல்லாத பாமரர்கள் இருக்கக்கூடிய இடத்துல சீட்டிங் பண்ணோம்னா எவனும் கேட்க மாட்டான்றதுக்காக அங்க அடிச்சு காலி பண்ணுது.
ம். ஓகே.
காலி பண்ணி டோட்டலா ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் காலி பண்ணது அங்க ஆந்திரால. இதன் மூலமா தான் இவர் இந்த 240 நாள் இருக்கு. இல்லைன்னா 140 தான் இவங்களோட இடம். 140ல இருந்து 160 தான் இவங்க வந்திருப்பாங்க.
140 தான் பாஜக. ஆனா இப்போ பிரதானமா எழக்கூடிய கேள்வி, பார்வையாளர்கள் இதை கேட்கிறாங்க. ஆதாரப்பூர்வமா தெரியுது, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் இவ்வளவு, எண்ணப்பட்ட வாக்குகள் இவ்வளவுங்கிற ஆதாரப்பூர்வமா தெரியுது. எல்லாம் எவிடன்ஸோட இருந்த பிறகும் ஒண்ணும் செய்ய முடியாதா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை நேயர்கள் வந்து பின்னூட்டங்களில் இடுவதை பார்க்க முடிகிறது. அப்ப இது நீதிமன்றத்துக்கு போனா நிக்காதா?
நிச்சயமா வந்து இதுக்கு முன்னாடி தேர்தல் வழக்குகள் எல்லாம் அப்பயோட முடிஞ்ச ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அதில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் அப்படி பண்ணதே கிடையாது. இந்திரா காந்திக்கு பண்ணி தான் எமர்ஜென்சி வந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்திரா காந்தி வெற்றி பெற்ற வழக்கு கூட இந்திரா காந்தி செத்ததுக்கு அப்புறம் தீர்ப்பு சொன்னாங்க. புரியுது உங்களுக்கு? அந்த மாதிரிதான் இந்தியாவை பொறுத்தளவுக்கு தேர்தல் முடிந்து தேர்தல் ஆணையம் அறிவித்து ஒருத்தர் பதவி ஏற்றுவிட்டால் அந்த வழக்கை வந்து எடுக்க மாட்டாங்க. எடுத்தாலும் அந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் அதை தீர்ப்பு சொன்னதில்லை அப்படின்றது கடந்த காலம் வரல.
வரலாறு. ஓகே.
நீங்க வந்து ஒன்ஸ் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா ஏன் ஜி அமைதியா இருக்காரு, இப்ப ரொம்ப துள்ளலை, ஏன் குதிக்கல, ஏன் போய் பிலிம் காட்டல, போட்டோ ஷூட் நடத்தல அப்படின்ற காரணம் என்னன்னா, நம்ம வாங்கினது 140 150 தான் தெரியும், மக்கள் கொலை வெறியில இருக்கான்றது தெரியும். கொஞ்சம் அடக்கி வாசிச்சா தான் நம்ம வந்து ஏதோ மீதி காலத்தை ஓட்ட முடியுன்ற ஒரு அச்சத்தின் காரணமா தான் அவர் அமைதியா இருக்கு. அவரும் சரி அமித்ஷாவும் அமைதியா இருக்கிற காரணம் தான். அதுக்காக தான் ராகுலை ஒழித்து கட்டுறதுக்கான முயற்சிகள்ல எல்லா வகையான முயற்சிகளையும் அவங்க இறங்கிட்டாங்க. வழக்கு போடுறதுக்கு இடியை வைத்து விசாரிப்பது கடந்த வாரம் ஒரு பிளான் போட்டாங்க, அது லீக் அவுட் ஆயிடுச்சு, அதனால பிடிக்கல. ராகுல ஏதாவது ஒரு வகையில வந்து அரசியல்ல இருந்து ஓரம் கட்டுவதற்கு அனைத்து வேலைகளையும் அவர் ஏன் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வீக்கா இருக்க மக்கள் நம்மளை மதிக்கல, நம்பல. அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தை கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதே நேரத்துல எதிரிகளை காலி பண்ணா தான் அடுத்து தொடர்ந்து நம்ம வாழ முடியுன்ற நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான்.
ஓகே, இப்போ வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல் இருக்கு இல்லையா? இப்போ வங்கதேச பிரதமர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு பிடிஆர் சொல்றாரு, வளர்ச்சி அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் ஜனநாயகம் இல்லாமல் போனதுடைய விளைவு இன்னைக்கு வங்கதேசத்துல என்ன இருக்குன்னு பார்த்தோம். இது வந்து வங்கதேசம் என்பது இந்தியாவிற்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம் அப்படின்னு அவர் வந்து இன்னைக்கு குறிப்பிடுகிறார். அது செய்திகளில் வெளியாகி இருக்கிறது. வங்கதேச பிரதமருக்கு நம்ம இங்க அடைக்கலம் கொடுத்திருக்கிறோம். அஜித் தோவலும் நேரில் சென்று பார்த்திருக்கார், அதிகாரப்பூர்வமாகவே பார்த்திருக்கார். இதை பார்க்க முடிகிறது. அப்போ வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்லிய வங்கதேசத்தில் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை வந்து வங்கதேச பிரதமர் சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்தியாவிற்கான ஒரு பாடம் அப்படின்னு பிடிஆர் சொல்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வளர்ச்சி அப்படின்றத தாண்டி என்ன அங்க என்ன வளர்ச்சின்ற ஒரு பக்கம் இருந்தா கூட மக்கள் வந்து வளர்ச்சியா இதான்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ரைட்டா? அவனுக்கு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் இருக்கு. அவன் அவன் மேட்டர்ல போய் நீங்க கை வச்சீங்க அப்படின்னா அவன் வந்து அது எவ்வளவு பெரிய ஆட்சியா இருந்தாலும் ஒழிச்சு கட்டிடுவான். இதுக்கு முக்கிய காரணம் ஷேக் ஹசீனா ஒழிந்ததுக்கு வந்து 3 காரணம். ஒன்று வந்து தெனாவட்டு திமிர் பிடித்த ஒரு நான் தான் எல்லாம், என் கையில எல்லாமே இருக்கு, ராணுவம் என் கையில இருக்கு, காவல்துறை என் கையில இருக்குன்னு சொல்லி ஒரு சர்வாதிகாரத்தனமாக நடந்து கொண்டது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அதானி ஒரு காரணம். இதுக்கு வந்து அதானி தான் முக்கிய காரணம். என்னன்னா அதானி போய் கடந்த 2023 மட்டும் 10 முறை நம்மளுடைய பாரத பிரதமர் தெய்வ குழந்தை நம்மளுடைய சர்வதேச தலைவர் மோடிஜி அவர்கள் வந்து ஷேக் ஹசீனாவை சந்திச்சிருக்காரு. எத்தனை முறை? 10 முறை 2023. அவருக்கு வந்து பிற மாநில முதலமைச்சர்களை சந்திக்க நேரம் கிடையாது, பார்லிமெண்ட்டுக்கு வர்றதுக்கு நேரம் கிடையாது, அவ்வளவு பிஸியா இருக்காரு. ஆனா ஷேக் ஹசீனாவை 10 முறை சந்திச்சிருக்காருன்னா எதுக்கு சந்திச்சாரு, என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்தியாவில உள்ள கோடி மீடியா தாண்டி அதானியையும் அம்பானியையும் கழுவி ஊத்துனதோட எஃபெக்ட் தான் இன்னைக்கு வந்து அங்க கவுத்தி விட்டுருக்காங்க. ஏன்னா அதானிக்கு வந்து அங்க கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க நம்ம
ஓகே,
இந்தியாவோட நெருக்கம் இல்ல, குஜராத்தோட நெருக்கம். புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இந்த அம்மையார் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதானிக்கு வந்து அங்க கான்ட்ராக்ட் எடுத்து அவர் எலக்ட்ரிக், ஏற்கனவே இந்த அம்மாவுக்கும் வந்து எலக்ட்ரிசிட்டிக்கும் ஆகவே ஆகாது. இந்த அம்மா எதிர்கட்சியா இருந்த காலத்துக்கு முன்னாடியே இபி தொடர்பாக ஒரு கான்ட்ராக்ட் வழக்குல இந்த அம்மா மேல வழக்கு இருக்கு. இப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்பயும் அதானி பவர்ல தான் இப்ப மாட்டிருக்கு.
அங்க உள்ளவனா கழுவி கழுவி ஊத்துறான். கோடி மீடியா அதை பத்தி போட மாட்டாங்க. காரணம் வந்து அவங்க காசு வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு வயிறு இருக்கு, பிழைக்கிறான். அதனால கோடி மீடியா வந்து இது அதானி தான் அதானி ஒன்னாவது காரணம் அப்படின்றத போட மாட்டான். சரியா? அஜித் தோவல் சந்திச்சிருக்காரு இல்லையா, அது வெளியுறவுத்துறையில ஒரு நாட்டை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்றது ஒரு கதை இருந்தா கூட, அவர் வந்து இந்தியாவுக்கு நட்புறவா இருந்த ஒரு நாடு தான்.
ஆமா, ஆமா.
உள்குத்து வந்து அதானி பவர்னால காலியானாருன்றது வேற. பட் ஆனா ஒரு நாடு இன்னொரு நாடு அப்படிங்கும்போது இந்தியாவுடைய ஆதரவு நாடாகத்தான் இருந்தது, சீனாவுக்கு மடங்காம.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா வந்து அங்க ஒரு பெரிய, அது ஒரு பெரிய கதை. அது அங்கே ஒரு தனி ஒரு ஒரு தேசத்தையே ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு திட்டம்லாம் அமெரிக்கா போட்டு வச்சிருந்து அது முறியடிக்கப்பட்டது.
ம். ம்.
சரிங்களா? அதற்கு வந்து ஷேக் ஹசீனாவை இழுத்தாங்க, ஷேக் ஹசீனா போல. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா சைனா உள்ள இழுத்து பல வேலைகளை பார்த்தது, உள்குத்து வேலையெல்லாம் பார்த்து அதுக்கும் போகாம இந்தியாவோட ஒரு நட்புறவோட இருந்தவர் தான் ஷேக் ஹசீனா.
ம்.
சரியா? ஸோ அதனால அந்த வகையில வந்து இந்த வெளியுறவுத்துறை காரணங்களை வைத்து ராகுல் சொன்ன மாதிரி அந்த 6 பேர் தான் அந்த நாட்டை ஆள்றாங்கன்றது இல்லையா? இந்த அம்மா ஒளிஞ்சதுக்கு காரணம் ஒன் ஆஃப் the reason Adani, அந்த 6 பேர்ல ஒரு ஆளு.
ஓகே.
சரியா?
சரி. ஆ.
இப்ப நேர்ல சந்திச்சது அந்த 6 பேர்ல ஒரு ஆளு அஜித் தோவல்.
ம்.
சரிங்களா? இதுல வந்து இந்த அம்மாவை நட்பு பாராட்டி 30 முறை 10 முறை சந்திச்சது 6 பேர்ல ஒருத்தர்.
ம்.
சரியா? இப்படி அந்த 6 பேருக்குள்ள சுத்தி தான் இந்த சந்திப்புகளும் தப்பி ஓடக்கூடியதும் பாதுகாக்கக்கூடியதும் எல்லாமே நடந்திருக்கு.
ஓகே.
அந்த அம்மா இங்க இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் வந்து ஒரு லேண்ட் ஆயிட்டு பேசிட்டு போறதுக்கு அந்த அம்மாவுடைய அரசியல் எதற்காக நான் ஒளிஞ்சேன், யார் பின்னணியில இருந்தான்னு கூட அஜித் தோவல் பேசியிருக்கலாம். சீனாவோட உள்குத்து என்ன இருக்கு, அமெரிக்கா என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல அந்த இதுல சொல்லாங்க வடிவேல் காமெடியில என்ன சொன்னான்னா என்னன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ற மாதிரி அடிச்சு கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க, எதையும் சொல்லியிருக்காங்க, என்னதான்டா சொல்றீங்கன்றதுதான் இப்ப பேச்சுவார்த்தை யாருக்குன்னா அஜித் தோவலுக்கும் இந்த அம்மாவுக்கும்.
ம். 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 <laughs> ம். ஓகே.
ஏன்னா அந்த அம்மா தப்பி போறது அமெரிக்காக்குள்ள பிரிட்டன் அவங்க கூட்டமைப்புக்கு தான் போகும்போது பல உண்மைகளை சொல்லாம போயிடும், சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடும்.
ம். ம்.
இருந்தாலும் இவர் துருவி துருவி கேட்பாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்கு உங்களுக்கு யார் தூண்டுதல் இருக்கு, உங்க உளவு பிரிவு என்ன சொல்லுது, எங்க உளவு பிரிவு என்ன சொல்லுதுன்னா பேசிட்டு நாளை நாளை கழிச்சு வண்டி ஏற்றி விட்டுருவாங்க பிரிட்டனுக்கு.
ஓகே.
ஏற்கனவே அவங்க மகனும் மகளும் அமெரிக்கால இருக்கிறதுனால அங்க போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ வந்து நீங்க வந்து பொருளாதாரத்துல அந்த நாட்டை முன்னேறது, ஜிடிபியில வந்து இந்தியாவோட வேகமா வளரக்கூடிய ஒரு நாடாக வளர்ந்து வந்த ஒரு நாடு, அந்த நிலைக்கு அந்த நாட்டை கொண்டு வந்த ஒரு பிரதமரே ஓட விட்டுருக்காங்கன்னா அதுக்கு சர்வதேச சதி ஒரு காரணமா இருந்தா கூட அராஜகமும் திமிர்த்தனமான செயல்பாடுகளும் ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கும் ஏன்னா சர்வாதிகார போக்கும் தான் இந்த அம்மா அடிச்சு துரத்தப்பட்டது காரணம் அப்படின்றது நம்ம பொதுவாக பார்க்கணும்.
ம். ம். ஓகே. ஓகே. சோ நீங்க வந்து வளர்ச்சி என்றெல்லாம் சொல்லி மக்களை வந்து ஏமாற்றி விட முடியாது. உண்மையான வளர்ச்சி என்பது அடித்தட்டு மக்களுக்கு
உண்மையான வளர்ச்சி இருந்தவங்களே அடிச்சு வரட்டிருக்காங்க. அப்போ வளர்ச்சின்னு வடசூர் என்ன பண்ணுவாங்க?
எஸ். ஆமா. <laughs> சோ வளர்ச்சி என்பது அடித்தட்டு மக்களுக்கும் போய் சேரணும்.
அதை நீ பார்க்கணும்ல.
அது வெறும் வடை சுடுவது அல்ல அப்படிங்கறதுல ஒன்று. ஆணவ போக்கு அப்படிங்கறத நீங்க ரொம்ப முக்கியமா சுட்டி காட்டினீங்க. ஜனநாயகத்திற்கு எதிரான ஆணவ போக்கு அப்படிங்கிறத எப்பொழுதுமே மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. பிடிஆர்மே அதான் குறிப்பிட்டார்.
300 பேரை சுட்டு இருக்காங்க பதவியில இருக்க வரைக்கும்.
எஸ், 300 பேரை கைது.
200 பேரை கொண்டிருக்காங்க. 4ஆம் தேதி மட்டும் 92 பேரை கொண்டிருக்காங்க. அப்ப அவன் என்ன பண்ணான்னா, உன்னைய கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி வீட்டுக்கு பூந்தோடனே தான் எஸ்கேப். நீ சாயந்தரத்துக்குள்ள
அது இல்லாம ஏகப்பட்ட எதிர்கட்சியை சேர்ந்த எல்லாரையும் கைது பண்ணாங்க. எதிர்கட்சியை சேர்ந்த எல்லார் மீதும் வழக்கு, கைது, எல்லாரும் சிறை.
அதுதான் எதிர்கட்சி கைது, இந்த மாதிரி அவங்களுக்கு எதிராக செயல்பட்டவனை பூரா கொலை, வண்டி ஏற்றி கொள்றது, இராணுவத்தை வச்சு கொள்றதுன்னு பண்ணதோட விளைவு இன்னைக்கு அனாமத்தா உத்தரப்பிரதேசத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. இப்ப லண்டன் போறதுக்கு பிளான்.
இது சர்வாதிகாரிகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சர்வதேச நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளைச் சேர்ந்த சர்வாதிகார மனநிலையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பாடம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிடிஆர் அப்படித்தான் குறிப்பிடுறாரு. அதை தான் நீங்களும் மிக தெளிவாக எடுத்து வைத்தீர்கள். இந்த 89 தொகுதிகளில் வந்து மனசாட்சியோடு அல்லது சட்ட ரீதியாக உண்மையான முடிவுகள் நீதிமன்றமோ அல்லது தேர்தல் ஆணையமோ அதை வந்து
இல்ல, அந்த பயம் மோடிக்கு இருக்கு. நம்ம சீட்டிங்ல தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்றது அவர்களுக்கு தெரியுது, தெரியும், அவர்களுக்கு தெரியும்.
இருக்குது
நம்ம தான் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் நமக்கு மக்கள் எதிராக இருக்கான், எந்த நேரம் வேணாலும் திரும்புவான் அப்படின்றது அவர்களுக்கு தெரியும். அதனாலதான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிட்டு இருக்காங்க இப்போ.
சரி அடக்கி வாசிக்கிறார்.
அது நீங்க பாத்தீங்கன்னா போன 5 ஆண்டுகள்ல மோடியோடைய துள்ளலும் இப்ப இருக்காது.
ஓ, ஆமா ஆமா ஆமா,
போட்டோ ஷூட்லாம் இருக்காது, அமைதியா இருக்காரு பாருங்க. ஏதாவது ஒரு பேச்சு வருதா வெளியில? எதுவுமே வராது.
எஸ்,
இல்லைன்னா இந்நேரம் 10 வெளிநாட்டுக்கு போயிருப்பாரு.
ஆமா.
போலன்ற காரணம் அவருக்கு தெரியுது. இது எப்படி சீரமைப்பதுன்னு சொல்லி அவங்க அந்த கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே அதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குது?
நிச்சயமாக அடுத்தடுத்த நாட்கள் அது என்ன நடக்குது, என்னென்ன எதை நோக்கி நகர்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி சார்.
நன்றி.
நிறைய சொந்தங்களே, திரு உமாபதி அவர்களுடனான இந்த நேர்காணல் இந்த அளவிலே தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.